ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி vlog என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் விருதுநகர் பக்கத்தில் சித்தர் குடில் அப்படிங்கிற ஊருக்கு போகிறதுக்கு கிளம்புனோம். ஆனால் கரெக்டாக வழி தெரியல. அதனால்
மல்லாங்கிணறு அப்படிங்கிற ஊருக்கு வந்து டிக்கெட் எடுத்துட்டோம். அந்த மல்லாங்கிணறுக்கு முன்னாடியே இருக்குது அந்த சித்தர்கள் குடில். அதனால் கண்டக்டர்கிட்ட வர்ற வழியில் கேட்டுட்டு அது ஏற்கனவே போயிடுச்சு அந்த பிளேஸு அப்படின்னு இன்னொரு இடத்துல இறக்கி விட்டாங்க. வச்சு போய்க்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஒரு எல்லோ கலர் சாரீ கட்டி போகிறாங்களே அந்த அம்மா, அங்கே தான் இந்த மண்ணெல்லாம் வெட்டுறதுக்கு அங்கே வேலைக்கு போகிறாங்களாம். நான் கூப்பிட்டு போகிறேன்ட்டு எங்களை கூப்பிட்டு போனாங்க. அதான் போய்கிட்டு இருக்கோம். அவ்வளோ ஒரு அமேசிங்கான பிளேஸுங்க. பார்த்தீங்கன்னா வாவ், அவ்வளோ ஒரு அமைதி. இந்த நிறைய பூக்கள் இந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க. அமைதியாக இருக்குது, ஒரு நல்லா இருந்துச்சு. இதோ நம்ம சித்தர்கள் குடில் பிளேஸ்க்கு வந்தாச்சு. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஓம் அப்படின்னு வடிவமைச்சிருக்காங்க. உள்ளே பாருங்கள், ஃபுல்லுமே மூங்கில், இந்த கிராஸ் மேட் போட்டிருக்காங்க. ஃபுல்லுமே மூங்கிலால் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. எதனால இப்படி வடிவமைப்பு பண்ணாங்கன்னா, முந்தி காலத்தில் சித்தர்கள் குடில்கள் வந்து இப்படி தான் இருந்துச்சாம். அதை எய்ம் பண்ணி இப்போ உள்ள ஒரு விருதுநகர்காரங்க தான் அவங்க தான் கட்டியிருக்காங்க. அதை மாடலை வச்சு இப்போ கட்டினது தான் அந்த சித்தர்கள் குடில். இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அமைதியான இடமா இருக்குதுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. மனசு ரொம்ப குழப்பமாக இருந்தாலும் அமைதி வேணும்னா இந்த இடத்துக்கு வந்தோம்னா அப்படியே ரிலாக்ஸ் ஆயிடுவோம். சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லுமே மூங்கில் தான், அவ்வளோ குளிர்ச்சியாக இருந்துச்சு. எங்கே பார்த்தாலுமே லிங்கம் வடிவமைச்சிருக்காங்க. அந்த மூங்கில்கள்லையுமே லிங்கம், ஓம், மெயினாக லிங்கம், அந்த ஓம், இந்த சிம்பிள் எங்கேயுமே இருக்குது. அதே மாதிரி ஓம் அப்படிங்கிற அந்த ஒலி எப்பயுமே நம்ம கொஞ்சம் தூரமாக வரும்போதே அந்த சவுண்டு வந்து நம்மளை அப்படியே ஈர்க்கிற லெவலில் இருக்குது. இது பாருங்கள், அந்த சித்தர்கள் குடிலோட பின்புறம் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ருத்ராட்சம் ஃபுல்லுமே வடிவமைச்சிருக்காங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அங்கே எங்கள் மாமனார் தான், அவங்க தான் உட்காந்துருக்காங்க. நம்மளும் கொஞ்சம் அப்படியே தியானம் பண்ணிவிட்டு அப்படியே மனசை ரிலாக்ஸ் ஆக்கிட்டு அப்படியே கிளம்பி இன்னொரு இடம் வெளியே, இது வெளி பிளேஸு. அங்கே பார்த்தீங்கன்னா மாட்டுத் தொழுவம் மாதிரியே இருக்குது. அது இந்த மாடு கன்றுக்குட்டியெல்லாம் சாப்பிட்றதுக்குரிய வைக்கோல் இதெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே வந்து அன்னதானம்லாம் ரெடி பண்ணுவாங்க போல். அந்த அன்னதானம் போடுறதுக்குரிய இடம் வந்து அந்த அங்கே ஒருத்தர் நிற்கார்ல, அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ள பிளேஸு.
அப்புறம் இன்னொரு வேலை நடந்துக்கிட்டு இருக்குல்ல, அது வந்து இப்போ சூரிய பகவானை வந்து வடிவமைச்சு வைக்க போகிறாங்களாம். அதுக்கு தான் அந்த வேலை நடக்குது. கல்வெட்டுக்களில் வந்து அந்த வரலாறுகள்லாம் எழுதியிருக்காங்க. 2 கல்வெட்டுக்கள் இருந்துச்சு. அதில் வந்து ஒவ்வொரு கார்த்திகை மாதமும் 23ஆம் தேதி அந்த கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் நடக்கும். அதாவது எல்லா வருஷமும் கார்த்திகை மாதம் 23ஆம் தேதி 10,000 மெம்பர்ஸ் கிட்ட வருவாங்களாம். சித்தர்கள் வந்து அந்த டைம்லலாம் வந்து இங்கே வந்து தியானம் பண்ணிவிட்டு அருளுரை கொடுத்துட்டு அப்படியே கிளம்புவாங்களாம். அந்த மூங்கில் பில்டிங் பார்த்தோம்ல கட்டடம், அதில் வந்து சித்தர்கள் தங்கி இருந்துட்டு போவாங்க அப்படி சொல்கிறாங்க. இது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு என்ன சொல்கிறது, நீர், நிலம், காற்று, வானம், ஆகாயம் இதெல்லாமே பற்றி குறிப்பிடுறதா இருக்குது. அப்படியே இங்கே உள்ளே வந்தோம்னா இங்கே முனிவர்கள் சிலைகள் இருக்குது. இதோட வடிவமைப்பு பாருங்கள், பிளாக் கலரில் ஃபுல்லாக அப்படியே வடிவமைச்சிருக்காங்க. இங்கிட்டு வெளியே பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனுடைய ஒரு ஸ்டாச்சு இருக்குது. இதுதான் ராஜராஜ சோழன் ஸ்டாச்சு.
ம்.
இங்கே உள்ள சிவன் பேரே ராஜராஜ லிங்கேஸ்வரர். அழகாக இருக்கார் பாருங்க.
ஆ.
இவங்க வந்து வாழைக்குமாரி அம்மன் உள்ளே இருக்காங்க. இங்கே எங்கள் மாமனார் நிற்காங்க. இங்கே இந்த ஸ்டாச்சுவில் முருகன், விநாயகர். அப்படியே உள்ளே போனோம்னா எந்த கோயில்லையும் நான் பார்க்கலங்க. இந்த ஸ்டெப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் தமிழ் எழுத்துக்கள் அழகாக எழுதியிருக்காங்க. ஆலேருந்து உயிர் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள்லாம் எழுதியிருக்காங்க. இங்கே ஒரு யானையோட ஸ்டாச்சு இருக்குது. இங்கே வாழைக்குமாரி அம்மன். இங்கே பாருங்கள் ராஜராஜ லிங்கேஸ்வரர். அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சுங்க பிளேஸ், சூப்பராக இருந்துச்சு. அது எங்கள் ஊருக்கிட்டே இவ்வளோ ஒரு அழகான கோவிலா அப்படின்னு ஆச்சரியமாக இருந்துச்சு. அது நல்லா அவுட்டரில் அமைஞ்சிருக்கனால நல்லா காற்றோட்டமாக ஃபுல்லுமே எங்கே பார்த்தாலுமே இந்த லோட்டஸோட இதுதான். அந்த என்ன சொல்கிறது, இந்த காம்பவுண்ட் வால் சொல்லுவோம்ல, அங்கே ஃபுல்லும் இப்படி சுற்றி இருக்கிறது ஃபுல்லுமே லோட்டஸால் வடிவமைச்சிருக்காங்க. இந்த பில்டிங்கை ரொம்ப நுணுக்கமாக கட்டியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே நம்ம ஒரு 2-3 ஃபோட்டோஸ் போட்டுட்டு, நம்மளுக்கு ஃபோட்டோ எடுக்கிறது ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் போட்டுட்டு அப்படியேவும் கொஞ்சம் நேரம் அப்படியே மரத்தடி நிழலில் உட்காந்துட்டு இங்கே பாருங்கள், இது வந்து பாம்பு புற்று மாதிரி இருக்குது, அப்படி வடிவமைச்சிருக்காங்க. இங்கேயுமே நிறைய பிளான்ட்ஸ், ஃபுல்லுமே பிளான்ட்ஸ் நிறையா இருந்துச்சுங்க.
இதோட கரெக்டான பிளேஸ் எங்கே இருக்குன்னா, விருதுநகர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மல்லாங்கிணறு போகிற பஸ்ஸில் ஏறி எஸ்எஃப்எஸ் ஸ்கூல் அப்படின்னு டிக்கெட் எடுத்திங்கன்னா அப்படியே பின்புறம் தான் சித்தர்கள் குடில் இருக்குது. நீங்களும் ஒரு முறை தரிசனம் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். எனக்கு ஒரு மிராக்கிள் நடந்திருக்கு, அதை நான் அடுத்த வீடியோ. இந்த கோவில் போயிட்டு வந்தோடனே ஒரு மிராக்கிள் நடந்திருக்கு, உங்களுக்கு மிராக்கிள் நடக்கும். Bye bye.